அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய கதை எழில் அவர்களின் விசித்திரமான மாயத்தொப்பி, மாட்டுக்கொம்பு, பர்ஸ். பாரசீக நாட்டில் ஒரு முதியவர் இருந்தார். அவருக்கு சங், சிங், சுங் என்ற மூன்று மகன்கள் இருந்தனர். முதியவர் நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருந்தார். ஒரு நாள் அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்து விட்டது. மூச்சு திணறல் ஏற்பட்டுவிட்டது. இனி பிழைக்க வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்த அந்த முதியவர் மகன்களை கட்டிலருகில் அழைத்தார். பிள்ளைகளே, எனது வாழ்க்கை முடியும் வேளை நெருங்கிவிட்டது. இந்த மாதிரி சமயங்களில் சொத்தை பிரித்து கொடுப்பது பற்றி சொல்வதுதான் வழக்கம். ஆனால் உங்களுக்கென்று விட்டு செல்ல அப்படி என்ன சொத்து என்னிடம் உள்ளது? பிள்ளைகளே, நான் ஒரு நாள் ஜமீன்தாரின் வயலில் கூலிக்கு உழுது கொண்டிருக்கும் போது பூமியின் கீழிருந்து மூன்று பொருட்கள் வெளிப்பட்டன. அழுக்கேறிய ஒரு பர்ஸ், ஒரு பழைய தொப்பி, மண் படிந்த மாட்டுக்கொம்பு ஒன்று. அவற்றை தூக்கி எறிய நான் குனிந்தபோது யாரோ என் கையை பிடித்து தடுப்பது போல இருந்தது. ஒரு குரலும் கேட்டது. இந்த மூன்றையும் வீட்டுக்கு கொண்டு போய் புதைத்து விடு. நீ இறக்கும் சமயம் உன் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு பொருள் கொடு என்று அந்த குரல் சொன்னது. நான் அந்த குப்பை பொருள்களை வீட்டுக்கு எடுத்து வர கூச்சப்பட்டேன். வழியில் ஓரிடத்தில் அவற்றை பிரித்து பார்க்க முயன்றேன். மீண்டும் குரல் கேட்டது. அவற்றை ஆராயாதே, உனக்கு வயதாகிவிட்டது. அவை உனக்கு பயன்படாது. அவை உன் மகன்களின் சொத்து, அவர்கள் அனுபவிக்கட்டும் என்று அந்த குரல் எச்சரித்தது. அந்த மூன்றையும் அப்படியே பூமியில் புதைத்து விட்டேன். இப்போது நான் படுத்திருக்கும் கட்டிலின் அடியில் உள்ள தரையில்தான் அவை உள்ளன. நான் இறந்த பிறகு தரையை தோண்டி அவற்றை எடுத்து ஆளுக்கொன்றாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றார் முதியவர். மறுநாள் முதியவர் காலமாகிவிட்டார். அவரது இறுதி சடங்குகள் முடிந்ததும் பிள்ளைகள் அவரது கட்டிலின் கீழ் தரைப்பகுதியை தோண்டினர். அவர் சொன்னபடியே மாட்டுக்கொம்பு, தொப்பி, பர்ஸ் ஆகியவை குப்பையில் கிடந்தன. முதலில் பிள்ளைகள் அவற்றை குப்பையில் எறிய நினைத்தனர். பிறகு தந்தையை நினைவுபடுத்தும் சின்னங்களாக அவற்றை பாதுகாக்க முடிவு செய்தனர். சகோதரர்கள் நிலமில்லாததால் நிலையான வருமானம் கிடைக்காமல் கஷ்டப்பட்டனர். ஒரு நாள் நடு சகோதரன் சிங் தனது அண்ணனிடம், சங்க் அண்ணா, தலைநகரத்துக்கு போய் ஏதாவது வேலை செய்தால்தான் நம் கஷ்டம் தீரும். நீங்கள் பெரியவர், அலைய வேண்டாம். தம்பி சுங் சிறியவன், சிரமப்பட வேண்டாம். ஆகவே நான் தலைநகரத்துக்கு போய் சம்பாதித்து கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு தலைநகரத்திற்கு சம்பாதிக்கும் பணத்தை போட்டுக்கொண்டு வர தந்தை மூலம் கிடைத்த பழைய பர்ஸை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். வெயிலில் நீண்ட தொலைவு நடந்து தலைநகரை அடைந்த சிங்கிற்கு அபார பசி ஏற்பட்டது.
பசியோடு வேலை தேடவோ வேலை செய்யவோ முடியாது என்று உணர்ந்தான். சாலையில் கையேந்துபவன் சாப்பாட்டு கடை ஒன்று தென்பட்டது. அதை சென்றடைந்த சிங் தயங்கினான். ஏனெனில் அவனிடம் பணம் இல்லையே. முதலில் சாப்பிட்டு விட்டு விடலாம், பிறகு பர்ஸை திறந்து பார்த்துவிட்டு ஐயோ பர்சில் வைத்திருந்த பணத்தை காணுமே என்று அழுது நடிக்கலாம் என்று கடைக்காரன் இரக்கப்பட்டு விட்டு விடுவான். அவன் அடிக்க வந்தால் அப்படியே ஓடிப்போய் விடலாம் என்று நினைத்தான். அதன்படி சிங் கடைக்காரனிடம் மண்டாரின் சிக்கன் ரைஸ் முதலில் விசேஷமான உணவு வகைகளாக பார்த்து வாங்கி சாப்பிட்டான். அடி விழுந்தாலும் அதற்கு முன் நல்ல சாப்பாடாக சாப்பிடலாம் என்பது அவனது திட்டம். வயிறு புடைக்க சாப்பிட்ட பிறகு மொத்தம் எவ்வளவு ஆனது என்று கேட்டபடி சிங் அலட்சியமாக பர்ஸை திறந்தான். உள்ளே விரலை விட்டு துளாவியதும் ஐயோ பணத்தை காணோம், எவனோ திருடிட்டானே என்று கத்தலாம் என்று எண்ணியிருந்தான். விரலில் ஏதோ தட்டுப்பட அதை எடுத்து பார்த்தான். தகதகவென்று மின்னியது ஒரு தங்க காசு. பிரமித்து போனான் சிங். அந்த பர்சில் ஏதோ மாயம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டான். தனது வியப்பை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சிங் அந்த தங்க காசை கடைக்காரனிடம் எறிந்தான். மீதியை நீயே வைத்துக்கொள் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்றான். சில்லறை காசுகளுக்கு பதிலாக ஒரு தங்க நாணயமே கிடைத்துவிட்ட ஆனந்த அதிர்ச்சியில் கடைக்காரனுக்கு ஏறத்தாழ மயக்கமே வந்துவிட்டது. அடுத்து ஒரு சர்பத் கடையில் அதிக விலையுள்ள கூல்கந்த் சர்பத் வாங்கி குடித்தான். இன்னொரு கடையில் விலையுயர்ந்த பன்னீர் புகையிலையை வாங்கி வாயில் அடக்கினான். நடைபாதை துணிக்கடை ஒன்றில் பட்டுத்துண்டு வாங்கி தலைப்பாகை போல் கட்டி கொண்டான். அவன் எங்கு எது வாங்கினாலும் தனது கிழிந்த பர்சிலிருந்து தங்க காசாகவே எடுத்து கொடுத்தான். இதையெல்லாம் அரண்மனை ஒற்றன் ஒருவன் கவனித்துக் கொண்டிருந்தான். சிங் சாப்பிட்ட கடையில்தான் அந்த ஒற்றனும் சாப்பிட்டு கொண்டிருந்தான். தங்க காசை வீசியதை பார்த்ததும் ஒற்றனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. பரம ஏழை போல் அழுக்கேறிய கிழிந்த உடை அணிந்தவனிடம் தங்க காசு எப்படி வந்தது என ஆச்சரியப்பட்டான். ஆகவே அவன் சிங்கை பின்தொடர்ந்து சென்றான். மற்ற கடைகளில் சிங் தங்க காசாகவே கொடுத்ததை ஒற்றன் கவனித்தான். எங்கிருந்தோ தங்க காசை திருடி வந்து இப்படி செலவழிக்கிறான் என்று அவனுக்கு தோன்றியது. அந்த நாட்டை ஒரு கொடுங்கோல் அரசி ஆட்சி செய்து வந்தாள். ஒற்றன் அரண்மனைக்கு திரும்பி அரசியை வணங்கினான். மகாராணியாரே, இன்று கடைத்தெருவில் ஒரு பட்டிக்காட்டான் தென்பட்டான். கிழிந்த அழுக்கு ஆடை அணிந்திருந்தான். பழைய பர்ஸ் வைத்திருந்தான். ஆனால் எங்கு சாப்பிட்டாலும் என்ன வாங்கினாலும் தங்க காசாகவே பரிசிலிருந்து எடுத்து கொடுத்தான். மீதி பணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஒரு ஏழைக்கு இது எப்படி சாத்தியமாகும் என்று புரியவில்லை என்றான் ஒற்றன். அந்த கொடுங்கோல் ராணி காவலர்களை அழைத்து, இந்த ஒற்றன் அடையாளம் காட்டும் பட்டிக்காட்டனை பிடித்து வாருங்கள் என்று கட்டளையிட்டாள். பாவம் சிங் வாழ்க்கையில் முதன்முறையாக தைரியமாக இஷ்டப்படி விதவிதமாக உண்டு பகிரும் களிப்புடன் இருந்தபோது காவலர்கள் வந்து அவனை கைது செய்து அரசியிடம் முன் கொண்டு வந்து நிறுத்தினர். அரசி சிங்கை ஏற இறக்க பார்த்தாள். அவன் பரம ஏழை என்பது அவனுடைய பலகீனமான உடலையும் அழுக்கேறிய உடைகளையும் பார்த்ததுமே தெரிந்தது. அரசி அவனை முறைத்து பார்த்தாள். நீ பரம தரித்திரனாக தெரிகிறாய், ஆனால் தங்க காசாக எடுத்து செலவழிக்கிறாயே, எங்கே கொள்ளையடித்தாய், எங்கே ஒளித்து வைத்திருக்கிறாய் என்று அதட்டலாக கேட்டாள். சிங்கின் உடல் நடுங்கியது. அந்த அரசி எவ்வளவு கொடியவள் என்பது சுற்று வட்டாரம் எங்கும் பரவியிருந்தது. சிங்குக்கு இது பற்றி நன்கு தெரியும். மகாராணியாரே, நான் திருடன் இல்லை, இதோ இந்த பர்சிலிருந்து எடுத்துதான் செலவு செஞ்சேன் என்று கூறியபடி பர்ஸை திறந்து காண்பித்தான். அந்த அழுக்கான பர்ஸை பார்த்து அரசி அருவருப்பு அடைந்தாள். என்னடா உளறுகிறாய்? பார்க்க சகிக்காத இந்த பர்சிலா தங்க காசு இருந்தது? இப்போது இதில் ஒன்றும் காணோம் என்றான். மகாராணியாரே, நானும் அப்படித்தான் முதலில் நினைத்தேன். தங்க காசு தட்டுப்பட்டது. சொன்னபடியே செய்து காட்டி விரல்களை பர்சின் உள்ளேருந்து எடுத்தபோது விரல்களில் ஒரு தங்க நாணயம் மின்னியது. அந்த கொடுங்கோல் அரசி பேராசக்காரி. சிங்கிடமிருந்து பர்ஸை பிடுங்கிக் கொண்டு இந்த பயலை சிறையில் போடுங்கள் என்று காவலர்களுக்கு உத்தரவிட்டாள். அந்த அப்பாவி கிராமத்து இளைஞன் கதறியும் கெஞ்சியும் பயனில்லை. காவலர்கள் அவனை சிறையில் அடைத்து விட்டனர். மறுநாள் காலை சங்கும் சுங்கும் தங்கள் நடு சகோதரன் திரும்பி வராதது குறித்து கவலைப்பட்டனர். மூத்தவன் சங் தம்பியை தேடி வர நகரத்திற்கு புறப்பட்டான். வெயில் வந்தால் சமாளிக்க தொப்பியை எடுத்துக்கொண்டான். தலைநகருக்கு போகும் வழியில் அவனுக்கு மிகவும் தாகம் எடுத்தது. அப்போது ஒரு சிறு குளம் தென்பட்டது. அதில் இறங்கி தண்ணீர் குடிக்க நினைத்தான் அவன். தொப்பி ஈரமாகாமல் இருக்க அதை தலையில் அணிந்து கொண்டான். உடனே இதுவரை அவனை பிரியாமல் கூடவே வந்த நிழல் காணாமல் போய்விட்டது. கடைசி படியை அடைந்த பின் நீர்ப்பரப்பை பார்த்தான். அதில் அவனது உடலின் பிரதிபிம்பம் தெரியவில்லை. சங் குழப்பமடைந்தான். அவனை பொறுத்த மட்டில் அவன் உடல் வழக்கம் போல்தான் இருந்தது. கால்களால் நீரில் இறங்கி கைகளால் நீரை கொண்டு முகத்தை கழுவி வாயால் நீர் பருகி எல்லாம் வழக்கப்போல் நடைபெற்றன. தாகம் தணிந்த பின் படியில் ஏறினான். கைகளை சட்டையில் துடைத்து கொண்டு தொப்பியை கலற்றினான். சூ மந்திரகாளி என்று யாரோ சொன்னது போல் சற்றென்று நீர் பரப்பில் அவன் உடம்பு பிரதிபலிப்பானது. மேலும் 2 படிகள் ஏறியதும் ஓடி வந்து ஒட்டி கொண்டது போல் அவன் தரையில் அவன் நிழலும் விழுந்தது. சங் யோசித்து பார்த்தான். மறுபடியும் தொப்பியை அணிந்து கொண்டு பரிசோதனை செய்தான். தண்ணீரில் அவனது பிரதிபிம்பமோ தரையில் அவனது நிழலோ தென்படவில்லை. சங்கிற்கு விஷயம் விளங்கிவிட்டது. தன்னிடம் இருப்பது மாயத்தொப்பி என்று தெரிந்து கொண்டான். அதை அணிந்து கொண்டால் தன் உடம்பு பிறர் கண்ணுக்கு தென்படாது என்றும் தான் எங்கும் செல்வதை யாரும் பார்க்க முடியாது என்று தெரிந்த சங் சந்தோஷப்பட்டான். சங் தலைநகரத்தை அடைந்தான். பசியாக இருந்ததால் முதலில் தென்பட்ட உணவு விடுதிக்கு சென்றான். சாப்பாட்டிற்கு கொடுக்க தன்னிடம் பணமில்லாததால் வாய் திறந்து எதுவும் கேட்க சங் தயங்கினான்.
அவனது முகச்சாயலை கவனித்த கடைக்காரன் அவன் முதல் நாள் வந்தவனின் சகோதரன் என்று யூகித்தான். இவனிடமும் தங்க காசு இருக்கும் என்று நினைத்த கடைக்காரன் அவனை வரவேற்று கையில் தட்டை கொடுத்து சங் எதுவும் சொல்வதற்கு முன்னரே உணவு பரிமாற ஆரம்பித்து விட்டான். உணவு பரிமாறியபடியே கடைக்காரன், நேத்து இங்கே சாப்பிட வந்த ஒருத்தர் பார்க்கிறதுக்கு உங்களை மாதிரியாகவே இருந்தார். அவர் ரொம்ப ஏழையாக தெரிஞ்சதால அவருக்கு சாப்பாடு போட தயங்கினேன். அவர் நல்லா சாப்பிட்டு விட்டு ஒரு கிழிஞ்ச பரிசிலிருந்து ஒரு தங்க காசு எடுத்து கொடுத்தாரு. மீதியை தர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போயிட்டாரு. சங் பதறி போனான். ஐயா, அவன் என் தம்பி. இங்கே இருந்து அப்புறம் எங்கே போனான்? வீடு திரும்பவே இல்லையே என்று சங் விசாரித்தான். அவர் உங்க தம்பியா? மத்த கடையிலையும் அவர் எது வாங்கினாலும் தங்க காசாகவே கொடுத்துட்டு போனாரு. அதனால் அவர் மேல சந்தேகப்பட்டு சிப்பாய்கள் வந்து பிடிச்சு ராணியம்மா கிட்ட கொண்டுட்டு போய் விட்டுட்டாங்க. அவர் வீடு திரும்பலன்னு நீங்க சொல்றதால அவரை சிறையில் போட்டிருப்பாங்க என்று கடைக்காரர் கருத்து தெரிவித்தார். அதிர்ச்சியுடன் சங் எழுந்தான். இதோ இப்பவே அரண்மனைக்கு போய் விசாரிக்கிறேன் என்று கிளம்பினான். அப்படியே செய்யுங்க, சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்து விட்டு போங்க. காசா? செப்பு காசு கூட இல்லையே. அதனால தான் நான் சும்மா நின்றுகிட்டு இருந்தேன். நீங்க தான் தட்டை என் கையில கொடுத்து சாப்பிட சொன்னீங்க என்றான். மேலும் என் தம்பி நேத்துக்கு தங்களிடம் காசு கொடுத்துட்டு பாக்கி பணத்தை வாங்காம போயிட்டான்னு சொன்னீங்க. அதில் என் கணக்கை சரி பண்ணிக்குங்க என்று கேட்டுக்கொண்டான். கடைக்காரன் ஒப்புக்கொள்ளவில்லை. அது வேற கணக்கு, நேற்றைய கணக்கு நேற்றோட முடிஞ்சு போச்சு. நேற்றைக்கு ஓடின ஆற்று தண்ணியில இன்னைக்கு குளிக்க முடியுமா? இப்போ சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்தால்தான் போக விடுவேன் என்று மிரட்டி அவன் சங்கின் சட்டையை பிடித்து கொண்டான். சங்கிற்கு சற்றென ஒரு யோசனை தோன்றியது. கையில் இருந்த தொப்பியை தலையில் மாட்டிக்கொண்டான். அடுத்த நொடியே அங்கிருந்த அனைவரது கண்களுக்கும் அவன் காணாமல் போய்விட்டான். அவன் நேராக அரண்மனைக்குள் போய்விட்டான். தம்பி காணாமல் போனதற்கு ராணிதான் காரணம் என்பதால் அவளது அறைக்குள் முதலில் சென்றான். அப்போது ராணி சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். மேசை மேல் ஏராளமான உணவு வகைகள் பரப்பி வைக்கப்பட்டிருந்தன. மசாலா கூட்டில் பாம்பு கறி மிதந்து கொண்டு இருந்தது. ராணி சப்பு கொட்டு கொண்டு ஒவ்வொரு தட்டிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாய் எடுத்து சாப்பிட்டாள். ஏற்கனவே தான் சாப்பிட்டு விட்ட போதிலும் ராணியின் மேசை மீது தான் இதுவரை பார்த்திராத உணவு பண்டங்களை பார்த்ததும் சங்கிற்கு மீண்டும் பசி வந்து விட்டது. யார் கண்ணுக்கும் தெரியாத நிலையில் அவனும் ஒரு நாற்காலியில் அமர்ந்து உணவு தட்டுகளிலிருந்து உணவை எடுத்து உண்ணத் தொடங்கினான். ராணியிடமிருந்த சில தட்டுகளையும் பறித்து கொண்டான். ராணி அதிர்ச்சி அடைந்தாள். பிறகு சமாளித்துக் கொண்டாள். ஏதோ ஒரு தேவதை உருவமற்ற நிலையில் தட்டுகளை இழுத்து உணவை சாப்பிடுகிறது என்று முடிவு கட்டினாள். அவள் கைகூப்பி, உனக்கு என்ன வேண்டும்? தருகிறேன். என்னை சாப்பிட விடாமல் வதைக்காதே என்று கெஞ்சினாள். மகாராணியாரே, என் பெயர் சங், என் தம்பி பெயர் சிங். நேற்று அவனை அரண்மனைக்கு பிடித்து வந்து வஞ்சகமாக சிறையில் அடைத்து விட்டீர்கள்.
இல்லாவிட்டால் இனி நீங்க எப்ப சாப்பிட உட்கார்ந்தாலும் அந்த உணவுகள் எல்லாம் நான் பிடுங்கி சாப்பிடுவேன். நீங்க பட்டினியால் கஷ்டப்பட்டு இறக்க நேரிடும் என்று தன் நிபந்தனையை தெரிவித்தான். ராணிக்கு பயமும் கவலையும் உண்டாயின. சரி, விடுதலை செய்கிறேன். ஆனால் நேற்று சிறையில் அடைக்கப்பட்டவனுடைய அண்ணன் நீதான் என்பதற்கு என்ன ஆதாரம்? உன் உருவம் கண்ணுக்கு தெரிந்தால் அல்லவா உங்கள் இரண்டு பேரிடமும் உருவ ஒற்றுமையை தெரிகிறதா என்று நாங்கள் ஒப்புக்கொள்வோம் என்று ராணி தன் ஆட்சேபனையை தெரிவித்தாள். ராணி சொன்னதில் இருந்த நியாயத்தை உணர்ந்தான் சங். தலையிலிருந்து தொப்பியை நீக்கினான். உடனே அவன் முழு உருவத்துடன் காட்சியளித்தான். அவன் உருவம் அவன் தம்பியின் உருவத்துடன் ஒத்துப்போனதை ராணி கவனித்தாள். இது உனக்கு எப்படி சாத்தியப்பட்டது? என்ன மந்திரத்தை சொன்னால் உடம்பு மறைவதும் தோன்றுவதும் சாத்தியப்படும் என்று போலியாக விசாரித்தாள். மந்திரமோ தந்திரமோ இல்லைங்க. இந்த கிழிஞ்ச பழைய தொப்பியை பார்த்தீங்களா? இதை போட்டுக்கிட்டா உடம்பு அப்படியே இருந்தாலும் மற்றவங்க கண்ணுக்கு ஆள் தெரிய மாட்டாங்க. தொப்பியை கலட்டிட்டா மறுபடியும் எல்லா கண்ணுக்கும் ஆள் தெரிவாங்க என்று சங் விளக்கினான். போயா போ, நம்ப முடியாத கதையை சொல்கிறாயே. குப்பையிலே எரிய வேண்டிய இந்த அசிங்கமான தொப்பியை தலையில் மாட்டிக்கிட்டா ஆள் காணாம போயிடுவானா? பைத்தியம் போல உளராதே என்று ராணி கடிந்து பேசினாள். அப்படி இல்லைங்க, நான் சத்தியமா சொல்றேன், இது மாய தொப்பிதாங்க என்றான். சரி, நீ சொல்வதை பரிசோதித்து விடலாமா என்று கூறினாள் ராணி. அவனிடம் இருந்த தொப்பியை வாங்கி தன் தலையில் அணிந்து கொண்டாள். உடலளவில் அவள் அங்கேதான் அப்படியேதான் இருந்தாள். ஆனால் அவள் நிற்பது யார் கண்ணுக்கும் தெரியவில்லை. முதல் நாள் பர்ஸை பிடுங்கிக் கொண்ட மாதிரி இந்த மாய தொப்பியையும் தனதாக்கி கொள்ள விரும்பினாள். உடல் வெளியே தெரியாத நிலையிலேயே அங்கிருந்த காவலர்களிடம் இந்த பயலை பிடித்து சிறையில் அடையுங்கள் என்று ஆணையிட்டாள். சங் அழுது புலம்பி பார்த்தான். காவலர்கள் அவனை தரதரவென இழுத்து சென்று சிறையில் அடைத்து வைத்தனர். சிறையில் சகோதரர்கள் சந்தித்துக் கொண்டனர். அதற்காக அவர்கள் மகிழ்ந்தாலும் மறுநாள் அவர்களின் தம்பி சுங் தலைநகரத்திற்கு அவர்களை தேடி வந்து இதுபோல் சிறையில் அடைபட்டு விடுவானோ என கவலை கொண்டனர். தலைநகருக்கு வராதே என்று அவனுக்கு செய்தி சொல்லி அனுப்பவும் வழியில்லை. நடக்கிறபடி நடக்கட்டும் என்று முடிவெடுத்தனர். ஆனால் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. தங்கள் தந்தைக்கு தாங்கள் மூவரும் கடைசி காலம் வரை சேவை செய்து அவரை பராமரித்து தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று அவர் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து வந்ததால் கடைசியில் நல்லதே நடக்கும் என்று நம்பினர். மூன்றாம் நாள் சகோதரர்களின் இளையவனான சுங் குழம்பி போயிருந்தான். அண்ணன்மார்கள் திரும்பி வராதது அவனுக்கு புதிராகவே இருந்தது. வேறு வழியின்றி அவர்களை தேடிக்கொண்டு அவனும் தலைநகரத்துக்கு புறப்பட்டான். வெறுங்கையுடன் நடப்பது அவனுக்கு ஏதோ மாதிரி தோன்றியதால் தரையை தோண்டி எடுத்த மாட்டுக்கொம்பை கையில் எடுத்துச் சென்றான். சுங் தலைநகரத்தை அடைந்தபோது நண்பகல் ஆகிவிட்டது. அவனுக்கு பசி எடுத்தது. அவனும் தன் சகோதரர்கள் போன சாப்பாட்டு கடையையே முதலில் பார்த்து அங்கே சென்றான். அவனிடம் பணம் இல்லாததால் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான்.
கடைக்காரன் அவனையும் பார்த்து விட்டான். முந்திய 2 நாள் வந்தவர்களின் தம்பிதான் இவன் என்பதை தோற்றத்தை கண்டே கடைக்காரர் யூகித்து விட்டார். கடைக்காரன் பாய்ந்து வந்து சுங்கின் சட்டையை பிடித்து கொண்டான். டே, நேத்திக்கு உன்னோட அண்ணன் செஞ்ச மாதிரி இலவசமா சாப்பிட்டுட்டு தப்பிச்சிடலான்னு பாக்கிறியா? நீ மீசை உள்ள ஆம்பளை தானே, முதல்ல காசை வை, அப்புறம் ஆசை தீர சாப்பிடு, இல்லாட்டா பூசதான் விழும் என்று கூச்சல் போட்டான். சுங் பயந்து போனான். அதே சமயம் முந்தின நாள் தன் அண்ணன் சிங் அங்கு வந்திருந்தான் என்பதை அறிந்து அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியும் ஏற்பட்டது. நேத்திக்கு என்னோட அண்ணன் இங்க வந்தது தெரிஞ்சதுமே கொஞ்சம் ஆறுதலாய் இருக்குங்க. இதுலயே பாதி பசி போயிருச்சுங்க. அவன் இப்ப எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா என்று சுங் விசாரித்தான். கடைக்காரன் அலுத்து கொண்டான். அவன் எங்கேயோ போய் தொலைஞ்சானோ யாருக்கு தெரியும்? நேத்துக்கு இங்கே தான் சாப்பிட்டான், ஆனா காசு தரல. அவனை நான் திட்டினேன். அவன் தன்கிட்ட இருந்த கிழிஞ்ச குல்லாவை சட்டுன்னு மாட்டிக்கிட்டான். ஓட பாக்குறான்னு பிடிக்க போனேன். திடீர்னு அவன் ஆளே காணாம போயிட்டான். அவன் போட்டுக்கிட்ட ஏதாவது மாய குல்லாவான்னு தெரியல. முந்தா நாள் இன்னொருத்தன் வந்தான். பாக்குறதுக்கு ஒன்ன மாதிரியே தான் இருந்தான். அவனும் பழைய பர்சு ஒன்று வச்சிருந்தான். அதுவும் மாய பர்சுன்னு நினைக்கிறேன். அதுலேயும் அவன் எடுக்க எடுக்க காசு வந்துகிட்டே இருந்தது. இந்த விஷயம் ராணியம்மாவுக்கு தெரிஞ்சு அரண்மனை சிப்பாய்கள் வந்து அவனை புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க என்று கடைக்காரர் விளக்கினான். சுங்கிற்கு நிலைமை தெளிவாயிற்று. தன் சகோதரர்கள் இருவருமே இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். நடு அண்ணன் சிங்கை காவலர்கள் பிடித்து கொண்டு போனதும் பெரிய அண்ணன் சங்கிற்கு தெரிந்திருக்கும். சிங்கை தேடி போன சங்கையும் காவலர்கள் பிடித்து கொண்டு சென்று விட்டிருப்பார்கள் போல் இருக்கிறது என்று சுங் யூகித்தான். அதெல்லாம் சரி, ஆனால் இந்த சாப்பாட்டு கடைக்காரன் மாய பர்ஸ் மாய தொப்பி என்று என்னமோ சொல்கிறானே என்று சுங் குழம்பினான். நீங்க சொன்னதிலிருந்து என்னோட அண்ணங்க 2 பேருமே இங்க சாப்பிடக்க வந்திருந்தாங்க. ஏதோ அரண்மனை விவகாரத்தில் மாட்டிக்கிட்டாங்க போல இருக்கு. அப்படின்னா அநேகமா சிறையில் அடைச்சிருப்பாங்க. நான் போய் விசாரிக்கிறேன் என்று கிளம்பினான். வாயிற்காவலர்கள் சுங்கை உள்ளே விட மறுத்தனர். அவனது ஏழ்மை தோற்றத்தையும் பழைய ஆடைகளையும் பார்த்து காவலர்கள் அவனை பிச்சைக்காரன் என்று நினைத்தனர். சகோதர பாசம் காரணமாக அவன் ராணியம்மாவை பார்க்க வேண்டும் என்று கூக்குரலிட்டான். சத்தம் கேட்டு ராணி மாடியிலிருந்து எட்டி பார்த்தாள். அவள் சிறைக்கு அனுப்பியவர்களின் சாயல் இவனிடம் இருப்பதை கவனித்தாள். இவன் அவர்களுடைய தம்பியாக இருப்பான் என்று யூகித்தாள். ஆகவே இவனிடமும் ஏதாவது அதிசய பொருள் இருக்கும் என்று அவளுக்கு பட்டது. அதை பிடுங்கிக் கொண்டு இவனையும் சிறையில் தள்ளிவிட வேண்டும் என்று ராணி முடிவு செய்தாள். காவலர்களை கைத்தட்டி அந்த இளைஞனை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டு கீழே இறங்கி வந்தாள். சுங் ராணியை பார்த்ததும் பணிவுடன் வளைந்து வணங்கினான். நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்? எதற்காக காட்டுக்கூச்சல் போட்டாய் என்று ராணி அதட்டினாள். மகாராணியாரே, எனக்கு 2 அண்ணன்கள். முந்தா நாள் என்னோட நடு அண்ணன் அரண்மனை காவலாளிங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு தெருக்கடையில இருக்கிற சாப்பாட்டு கடைக்காரர் சொன்னாரு. அவனை தேடிக்கிட்டு என்னோட மூத்த அண்ணன் இந்த பக்கமா வர்றச்ச சாப்பாட்டு கடையில போய் விசாரிச்சிருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கச்ச திடீர்னு காணாம போயிட்டாராம். நடு தம்பியை தேடிக்கிட்டு இங்க வந்து காவலாளிகளோட தகராறு செஞ்சிருப்பாரு. அதனால அவங்க சிறையில அடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். விஷயத்தை சரியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன் என்றான் சுங். ஓஹோ, அப்படியா விஷயம்? அந்த தடி பசங்க உன்னோட அண்ணன்களா? ஒருத்தன் தங்கமா கொட்டுற மாய பர்ஸ வச்சிருக்கான், இன்னொருத்தன் உடம்ப மறைஞ்சு போகிற செய்ய மாய தொப்பிய வச்சிருந்தான். இப்படி அபூர்வமான வஸ்துக்கள் யாருக்காவது கிடைச்சா அதை அரசாங்க கஜானாவில் ஒப்படைக்கணுமேனு தவிர தானே வச்சுக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு தெரியுமா? அதை மீறினதால தான் அவங்களுக்கு சிறை தண்டனை கிடைச்சிருக்கு. ராணி அந்த பொருட்களுக்காக பேராசைப்பட்டதை சாமர்த்தியமாக மறைத்து விட்டாள். அப்படி இருக்க முடியாதே மகாராணியாரே, அவங்க கிட்ட பர்சும் தொப்பியும் இருந்தது உண்மைதான். ரெண்டும் ரொம்ப பழசாச்சே, கிழிஞ்சியும் அழுக்கேறியும் இருந்துச்சு. அதுல போய் மாயமாவது மந்திரமாவது, சும்மா எங்க அப்பா ஞாபகத்திற்காக வச்சிருக்காங்க, அவ்வளவுதான் என்று சுங் ஆட்சேபித்தான். டேய், நீ இந்த விஷயத்தை மழுப்புற, மற்றவங்களுக்கு ரகசியம் தெரிஞ்சுவிடக்கூடாது, சந்தேகம் வரக்கூடாதுன்னு உன் அண்ணன்கள் வேண்டுமென அந்த அபூர்வமான வஸ்துக்களை அழுக்காக்கி அலங்கோலப்படுத்தி வச்சிருக்காங்க. நீயும் அப்படிதானே ஏதாவது அதிசய பொருள் கொண்டு வந்திருப்பையே, மற்றவங்க கண்ணுக்கு அது குப்பையில எரியறதுக்கு தான் லாய்க்குன்னு தோன்றும். உன்னிடம் என்ன உள்ளது, எடுத்து காண்பி பார்க்கலாம் என்று ராணி அதட்டினாள். நான் வச்சிருக்கிறது நிஜமாகவே குப்பை தொட்டியில எரியறதுக்கு தான் லாய்க்கு. அப்பா நினைவாதான் இதை எரியாம வச்சிருக்கேன் என்றபடி சுங் தன்னிடமிருந்த மாட்டுக்கொம்பை எடுத்து காட்டினான். இதுல என்ன அதிசய சக்தி அடங்கியிருக்கு என்று ராணி கேட்டாள். இதுல போய் என்ன மண்ணாங்கட்டி சக்தி இருக்க போகுது, சுங் சலிப்புடன் சொன்னான். இதை நீ பயன்படுத்தி பார்த்தாயா? அதிசயமாய் ஏதாவது நடந்ததா என்றாள் ராணி. இதை எந்த விதத்திலும் பயன்படுத்துறது? தலையில வச்சு கட்டிக்கிறதா? அப்படி செஞ்சா ஒத்த கொம்பு மாடு மாதிரில தெரிவேன் என்றான் சுங். ஏன் கொம்பை ஊதிப்பாரேன் என்று தூண்டினாள். சுங் மாட்டு கொம்பில் வாயில் வைத்து ஊதினான். பூம் என்ற சத்தம் கேட்டது. சிறு புகை மண்டலம் எழும்பியது. அதிலிருந்து ஒரு பூதம் கிளம்பியது. நான் நல்லா தூங்கிட்டு இருந்தப்ப யாரடா கொம்ப ஊதி எனக்கு தொந்தரவு கொடுத்தவன் என்று அது கர்ஜித்தது. சுங் நடுங்கிவிட்டான். என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாதனமா நான் தாங்க கொம்ப ஊதினேன். நீங்க மறுபடியும் தூங்க போங்க, இனிமே கொம்ப ஊதி உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேங்க என்று சுங் பணிவுடன் கூறினான். பூதமோ அவன் காலை தொட்டு வணங்கியது. அடக்கமான குரலில், இந்த மாய கொம்புங்க, இதை யார் எடுத்து ஊதுறாங்களோ அவங்க தான் என்னோட எஜமான், நான் அவரோட அடிமை. நான் இப்ப என்ன செய்யணும், கட்டளையிடுங்கள் எஜமானே என்றது. சுங் நிலைமையை புரிந்து கொண்டான். அவன் மூளை மின்னல் வேகத்தில் இயங்கியது. இந்தாங்க பூதநாதரே, இந்த ராணியம்மாயிட்ட இருந்து என் அண்ணன்களோட பர்சையும் தொப்பியையும் பிடுங்குங்க.
கொடுங்கோல் ஆட்சி செஞ்சதுக்காக இவளை சிறையில் போடுங்க. சிறையில் கிடக்கிற எங்க அண்ணன்களை விடுவிச்சு அழைச்சிக்கிட்டு வாங்க. ராணியை ஆதரிச்சு உங்களை யாராவது தடுத்தா எதிர்த்தா அவர்களெல்லாம் அப்பளமா நொறுக்கிடுங்க. ஜி பும்பா ஜிம்பலக்கா பலேலக்கா என்றெல்லாம் முழங்கியபடி பூதம் கிளம்பி சுங் இட்ட கட்டளையெல்லாம் கச்சிதமாக செய்து முடித்தது. ராணி கொடுங்கோல் ஆட்சி நடத்தியதால் அவளை காப்பாற்ற யாரும் முன்வரவில்லை. சிறையில் இருந்த சகோதரர்கள் விடுதலையானதும் தங்கள் தம்பி சுங் அரண்மனையில் இருப்பதைக் கண்டு வியப்படைந்தனர். எல்லா விவரமும் அறிந்து அவர்கள் தம்பியை கட்டி தழுவி கொண்டனர். மூத்தவனான சங் அரசனாக பதவியேற்றான். மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் கூறாமலேயே அவர்கள் அறியாமலேயே தெரிந்து கொண்டு தீர்த்து வைக்க மாயை தொப்பியை அணிந்து கொண்டு நகரத்தில் அவ்வப்போது சென்று பார்த்தான். நடு சகோதரன் சிங் அந்த நாட்டின் அமைச்சரானான். மாயப்பரிசியின் உதவியுடன் கஜானாவை தங்க காசுகளால் நிரப்பி நிதி நிலைமையை வலுப்படுத்தினான். இதனால் எந்த பொருளுக்கும் பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க வழி செய்தான். கடைக்குட்டியான சுங் படைத்தலைவராக பதவியேற்றான். தேவைப்பட்ட போது கொம்பை முழங்கி பூதநாதரை வரவழைத்து உள்நாட்டிலும் வெளியிலும் எதிரிகளே இல்லாதபடி செய்து அமைதி பூங்காவாக மாற்றினான். மூன்று சகோதரர்களும் மாயசக்தி நிறைந்த பர்ஸ், தொப்பி, மாட்டுக்கொம்பு மூன்றையும் தேவைப்பட்ட போது பயன்படுத்தி கொண்டார்கள். மற்ற நேரங்களில் அவற்றை தந்தையின் நினைவு சின்னங்களாக வணங்கி வந்தனர். சுபம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.